விசிகா முன்னாள் மேற்கு மண்டல செயலாளர் சுசி கலையரசன் தனது வாக்கினை செலுத்தினார் இந்திய ஒன்றிய பத்தொன்பது மக்களவை தேர்தல் இன்று தமிழக மேற்கும் விறுவிறுப்பாக நடைபெற்றது இந்நிலையில் கோவை சித்தாபுதூர் அரசு பள்ளியில் உள்ள வாக்குச்சாவடியில் தனது வாக்கினை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முன்னாள் மேற்கு மண்டல செயலாளர் சுசி கலையரசன் அளித்தார் அதன் பிறகு பேட்டியளித்தார் இந்திய குடிமக்கள் முக்கிய கடமைகளில் ஒன்றான நமது வாக்குரிமையை அனைத்து மக்களும் பயன்படுத்தி தங்களுக்கு பிடித்த வேட்பாளர்களுக்கு உங்களது வாக்குகளை செலுத்த வேண்டும் என கூறினார் பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட நூத்தி இரண்டாவது பாகத்தில் நான் இன்றைக்கு இந்திய அரசிய அமைப்பு சட்டம் வழங்கிய ஜனநாயக கடமை தேர்தல் திருவிழாவில என்னுடைய வாக்கை செலுத்தியிருக்கின்றேன் இந்த வாக்கு என்பது ஒரு காலத்தில் படித்தவருக்கும் பணக்காரர்கள் சொத்துள்ளவர்களுக்குமே வழங்கப்பட்டது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை வகுத்தெடுத்த புரட்சியாளர் அம்பேத்கர் இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய குடிமக்கள் அனைவருக்கும் ஓட்டுரிமை உண்டு என்று சட்டத்திலே எழுதிய அந்த உரிமை ஜனாதிபதியாக இருந்தாலும் ஒரு ஓட்டு சாமானியம்னாக இருந்தாலும் ஒரு ஓட்டு என்ற அளவிலே கோடீஸ்வரனாக இருந்தால் ஒரு ஓட்டு குடிசையில வாழ்கின்றவனாக இருந்தால் ஒரு ஓட்டு என்ற அளவில சமத்துவமான ஒரு சமூகத்தை சமத்துவமான ஒரு சமூகத்தை ஓட்டுரிமை பயன்படுது அந்த அளவிலேதான் இன்றைக்கு இந்திய நாட்டுடைய ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்காக இந்த ஓட்டுரிமை பயன்படுத்தி நான் வாக்கு செலுத்தியிருக்கின்றேன் மக்கள் பொதுமக்கள் அனைவரும் நூறுக்கு நூறு சதவீதம் தங்களுடைய ஜனநாயக சனநாயக கடமையாக இருக்கக்கூடிய இந்த ஓட்டுரிமையை பயன்படுத்தி தாங்கள் விரும்பும் வேட்பாளர்களுக்கு ஓட்டளிக்க வேண்டுகின்றேன் ஜனநாயகம் காப்பாற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் அனைவரும் இந்த ஜனநாயக கடமையை ஆற்ற வேண்டும்